Friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பிரியாணி தான், சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு அதிரடி பிரியாணி. இதுக்கு வந்து நிறைய பொருட்கள் தேவையில்லை, சிம்பிளான பொருள் வச்சு சூப்பரான டேஸ்ட்டான ஒரு பிரியாணி பார்க்கலாம். நான் வந்து சீரக சம்பா அரிசி ஒரு ஆஃப் கேஜி எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவராக ஊற வச்சுருக்கேன். ஆஃப் கேஜி சிக்கன் வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னா இதில் வந்து தனி மிளகாய்த்தூள், தயிர், கொஞ்சோண்டு லெமனு, உப்பு லைட்டாக இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவராக ஊற வச்சுருக்கேன். நூற்றி ஐம்பது கிராம் ஆனியன் எடுத்திருக்கேன், நூற்றி ஐம்பது கிராம் டொமேட்டோ எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கைப்பிடி நிறைய புதினா, ஒரு ஆறு பச்சை மிளகாய் போட்டு இது நல்லா அரைச்சி நைஸாக வச்சுருக்கேன். ஒரு கப் இது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு ரெண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஒரே ஒரு து இது அன்னாச்சி பூ ஒன்று, ஒரு நாலு இலை பிரிஞ்சி இலை, கொஞ்சோண்டு கரம் மசாலா வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் வந்து நான் ஒரு அகலமான பாத்திரம் வச்சுருக்கேன். ஏன்னா எப்பவுமே பிரியாணி செய்யும்போது ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அடுப்புக்கு எண்ணெய் இது குண்டான் காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்ச நேரம் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து இந்த மசாலாலாம் மசாலா ஐட்டம்ஸ்லாம் போடலாம். கரம் மசாலா வந்து உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, எனக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அதனால போட்டிருக்கேன். இல்லைன்னா இந்த பட்டை லவங்கம் ஏலக்காய் இதுவே போதும். ஏலக்காய் போடணும், ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து வெங்காயம் நம்ம போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு தேவையில்லை, இந்த அளவுக்கு ஆச்சுன்னா போதும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். எப்பவுமே வந்து பிரியாணிக்கு இந்த பிரியாணிக்கு வந்து வெங்காயம் தக்காளி கொஞ்சம் முக்கால் வேக்காட் வெந்தால் போதும், ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. இஞ்சி போட்டு இந்த அளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு பாதி வேக்காடு இந்த தக்காளி இதுவாயிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம இந்த புதினாவும் பச்சை மிளகாவையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இது கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்படியே இந்த ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கறி அப்படியே போட்டுக்கலாம். இதை வதக்கிக்கணும், அவ்வளோதான்.
ஆல்ரெடி வந்து நம்ம கொஞ்சம் கறியில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம தண்ணி வச்சுக்கலாம். இருங்க, இந்த பவுலில் ஒரு பவுல் வந்து நம்ம த அரிசி எடுத்திருக்கோம். இதில் ரெண்டு போடணும். ஆனால் நம்ம ஆல்ரெடி அந்த ம இதுள்ள மிளகெல்லாம் ருப்பி ஊற்றுனதுல கொஞ்சம் வாட்டர் இருக்குது, ஒன்றரை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா இப்போ ஒரு கொதி வரட்டும். நம்ம இதை மூடி வச்சு கொதிக்க விடலாம். அப்புறமா நம்ம அரிசி போடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இப்போ வந்து அரிசி போட்டுக்கலாம். போட்டாச்சு. இது ஒரு முறை நம்ம கிண்டி விட்டுடலாம். விட்டு மூடி வைக்கலாம். நல்லா இது ஹை ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா இப்போ கொதிக்குது. இப்போ வந்து நம்ம லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி எல்லாம் சுண்டி வந்துடுச்சு. இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம தம் போடலாம். இதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சோண்டு புதினா போட்டுக்கலாம் மேலே. இந்த டைமில் உங்களுக்கு வேணும்னா நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கங்க. எனக்கு வந்து நெய் ஃப்ளேவர் பிடிக்காது, அதனால் நான் போடல. எண்ணெயே சரியாக போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு தோசைக்கல் கீழே வச்சு தம் போட்டுக்கலாம். ஓகே, நம்ம தம் போட்டாச்சு. இப்போ வந்து தம்மில் வந்து ஒரு ஏழு நிமிஷம் இருந்தால் போதும். இது மொத்தத்தில் நம்மளுக்கு ஆஃப் அன் ஹவர் போதும் இந்த பிரியாணி செய்கிறதுக்கு. ஓகே, ஏழு நிமிஷம் விட்டு நம்ம இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி நல்லா இருக்குது. பாருங்கள், அப்படியே உதிரி உதிரி உதிரியாக வந்துருக்கு பாருங்கள். இந்த அளவுகளோடு நம்ம செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். நான் பிளேட்டிங் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் சொன்ன அளவுகளோடு போட்டு செய்யுங்க. மொத்தத்தில் எனக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆச்சு இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு. நம்மளை நிறைய பேர் வந்து பிரியாணினா ஒரு பெரிய ஃபாஸ்ட் ப்ராசஸ்ன்றதுக்காக அதை செய்யாமல் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிப்போம். பட் ஆனால் இந்த வீட்டில் இந்த மாதிரி ஒரு முறை செய்யுங்க, சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு அதிரடியான பிரியாணி நம்ம பார்த்தோம். இன்னொரு நாளைக்கு இன்னொரு ரெசிபி பார்க்கலாம். Okay, bye.